கடைசி மூச்சு விடுகின்ற நேரம் வரைக்கும் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்யறான்? சந்தர்ப்பம் தந்து வச்சுக்கிறான். போராடி தோல்வி அடைந்தாலும் கடைசி செகண்ட் வரைக்கும் எங்களுக்கு என்ன சந்தர்ப்பம் இருக்கு. அந்த நிமிடம் நாம தௌபா செய்து திருந்தி நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? எங்களுக்கு கூலி தருவான். ஆனா சைத்தான் என்ன செய்ய பார்ப்பான்னா அந்த விஷயத்தை நம்மளுக்கு கட்டுப்படுத்த பார்ப்பான். எது? இந்த கடை. சிலர் என்ன செய்வாங்க, ஒரு தடவைக்கு வந்து நான் சினிமா பார்க்க மாட்டேன் அல்லது மோசமான வேலைகள் செய்ய மாட்டேன்னு முடிவெடுப்பான். மறுபடி நல்லா வருவா, மறுபடி கெட்டு போறது, மறுபடி தௌபா செய்யறது, இப்படியே ஒரு பத்து இருபது தடவை நடந்திருக்கும். அப்ப சிலர் கேள்வியா கூட கேட்பாங்க, நான் எப்ப தௌபா செஞ்சாலும் அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடறேன், அந்த பாவத்தை செஞ்சிடுறேன், அப்ப இது அல்லாஹ் இந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வானா அப்படின்னு. நாங்க அதுல அல்லாஹ் தஆலா தௌபா ஏற்றுக்கொள்வான்னு பதில் சொன்னாலும் சைத்தான் ஒரு பதில் சொல்றான், எப்படி ஏற்றுக்கொள்வான்? எப்படி உண்ட தௌபா என்ன செய்வான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்? நீ விளையாட்டு காட்டுற மாதிரியே இருக்குது. ஒன்று பாவத்தை விடணும் அல்லது தௌபாவை விடணும். ஒன்று பாவத்தை விடணும் அல்லது தௌபா விடணும். எதை விடுவான் இவன்? தௌபா விட்டுருவான். ஏ அல்லாஹ்வை மதிக்கணுமே, அல்லாஹ்வை மதிக்கிறதுக்காண்டி தௌபாவை விட்டுருவான், பாவத்தை விட மாட்டான். அது அவனுக்கு விளங்காது. என்றைக்கு முழுசா திருந்துறாரோ அப்பதான் தௌபா கேட்கணும்னு முடிவெடுப்பான். அதுக்கப்புறம் அவர் திருந்தவே மாட்டார். எனவே எப்போ முடி முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும்? நம்ம போராடி கொண்டே இருக்க வேண்டும். நம்ம அதுக்குத்தான் வாழ்க்கை, அதுக்குத்தான் வாழ்க்கை. போராடி இறுதி சந்தர்ப்பம் வரும் வரைக்கும் போராடி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா உங்கள் போராட்டத்துக்கு ஒரு தடவை கபூல் செய்வான்.